வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கு எனக்கு லீவு. நான் இன்றைக்கு வீட்டை ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு செய்து காட்ட போகிறோம். நான் இந்த சாப்பாடை வந்து நான் ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற சாப்பாடை நான் இன்றைக்கு வீட்டை செய்து காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். பவுடர் சொன்னீங்க, இஞ்சி போடுவேன். இது வந்து மெயினான கோழி இறைச்சி, இது ரெண்டு காஞ்ச தேசிக்காய், இது புரியாணி இலையா, புரியாணி இலை, உப்பு தேவையான அளவு போடலாம், மனமண்டா கணக்காம போடலாம். மற்றது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடித்து வச்சுக்கிறாங்க. அதோட இது வந்து
Dish Maggi Maggi soup soup powder.
Maggi Maggi soup full பையா Powder யா. அதோட மஞ்சத்தூள், இறைச்சி சரக்கு பவுடர். இது எங்களோட ஸ்பெஷலான தெரியுதானே உங்களுக்கு ஸ்ரீலங்கா தூள்.
யாழ்ப்பாணத்தூள்
இது இல்லாமல் சாப்பிட முடியாது எங்களால்.
எங்களால் சாப்பிட முடியாது.
மற்றது டொமாட்டோ பேஸ்ட், தக்காளி பழ சோசன்னு சொல்லலாம், இல்லாட்டிக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது தக்காளி பழம், இந்த
இது வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து இதில் இப்போ மிக்ஸ் பண்ண போகிறேன்.
வெங்காயம் பண்ணி கிடக்கு.
மிக்ஸ் பண்ணி போட்டு உங்களுக்கு காட்டுறேன் போடுறது இது என்ன மாதிரி சொல்லியா. வாங்க முதல் மஞ்சள்ல இருந்து மங்களகரமாக ஆரம்பிப்போம். மஞ்சள் தூள்,
இது நாங்க ரெஸ்டாரண்ட் வச்சிருந்த போது செய்த சாப்பாடு என்ன
இது வந்து ஒரு அரை கரண்டி இறைச்சி தடக்கு பவுடரோட கரம் மசாலா
கரம் மசாலா, உப்பு தேவைக்கேற்ப.
ரெண்டு கரண்டி பூ கூட காணும்.
அந்த சூப்பு
சூப்பு புல்வர், மற்றது இது முக்கியமான சாமான் போடாட்டி சாப்பிட முடியாது. அதனால
நம்மள நாங்கள் ரெஸ்டாரண்ட்ல உரைப்பு போடுறது.
எங்களுக்கு தேவையானது.
ஓகே,
ஓகே,
மிளகு நச்சிரம்,
மிளகு நச்சீரம் கொஞ்சம் அளவாக போடுங்க, ஹவுட்டு கொட்டி விட்டுறாங்க.
இஞ்சி
அடுத்தது
பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி உள்ளி பேஸ்ட் நல்லா விட்டு ஒருக்கா கலக்கி போட்டு ஒரு கரண்டி போட்டால் சரி.
ஓகே,
ஆனால் இது போட்டால் கூட போட்டால் கொஞ்சம் கோழி கொஞ்சம் சொப்டாக வரும் கோழி என்ன.
நல்லா சொத்த.
அப்போ அதனால்
அடுத்தது
தேசிக்காய் புளி மெயினாக தேசிக்காய் புளி விட்டால் தான் கொஞ்சம்
ஓகே ஓகே எனக்கு
ஓகே.
இதெல்லாம் தான் போட்டு
எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். கை கழுவினா பரவாயில்ல,
வேறு டொமாட்டோ
இப்போ இல்லை பார். டொமாட்டோ பேஸ்ட் வந்து டொமாட்டோ பேஸ்ட்டு
தக்காளி பழம் பேஸ்ட்.
ஆமாம்,
ஓகே.
ஓகே, கணக்காக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் போடணும். அந்த தேங்காய் எண்ணெய் விட்டால் தான் நல்லா இருக்கும். வந்து இந்த கோழி பிரட்டை கொஞ்சம் நல்லா இதாக வரும். நல்லா கொஞ்சம் கட்டித்தன்மை எல்லாமே இருக்கும். ஓகே, வாங்க இப்போ கோழியை போட்டுட்டு கோழிக்கு வடிவாக பிரட்டணும். என்ன வடிவாக பிரட்டினா தான் கொஞ்சம் உள்ளுக்கெல்லாம் ஊறி நல்ல டேஸ்ட்டாக வரும். பிரட்டி ஒரு 10 நிமிஷம் வைக்கணும். வச்சு போட்டு தான் திருப்பி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும். நான் காட்டுறேன் உங்களுக்கு. சைட்டெல்லாம் வச்சுட்டு உங்களை ரெண்டு கையால் பிரட்டினீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஒரு கையால் செய்கிறேன், நான் ரெண்டு கையால் செய்வீங்கன்னா வடிவாக பிரட்டுப்படும் எல்லாத்துக்கும். ஒரு கை வேலைக்கு அது ரெண்டாலும் பிரட்டினா தான் சரி. அப்போ தான் உள்ள எல்லாம் வேண்டாம் நல்ல டேஸ்ட்டாக வரும். என்ன கூட
கண்டிப்பாக
நல்லா கொஞ்சம் கோழியை வந்து இந்த இப்படி கீறி விடுங்க. ஒரு இடையில கீறி விட்டீங்கன்னா தான் அதுக்குள்ள வந்து இந்த சுவரி நல்ல டேஸ்ட்டாக வரும்.
உள்ளுக்கா சோறு.
என்ன ஓகே, பாருங்க, இதால் பிரட்டியாச்சு.
இது
பிரட்டிட்டு ஒரு கோப்பையை எடுத்து வச்சுட்டு மற்றது
10-20 நிமிஷம் அதை அப்படியே ஊற விடுவோமா.
ஓகே,
பாருங்க, இப்படி வெட்டி வச்சுக்க உருளைக்கிழங்கு இப்படி வட்டம் வட்டமாக இதே அந்த கோழி பிரட்டின இதுக்கெல்லாம் போட்டு பிரட்டுவோம்.
கோழி பிரட்டி நான் அங்கால எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கோப்பையில் எடுத்து வச்சுட்டு அந்த சட்டிக்குள்ளேயே உருளைக்கிழங்க போட்டு பிரட்டினா சரி.
பாருங்க,
இது வந்து நான் உரைப்பு போடாமல் ரெஸ்டாரண்ட்டில் செய்து கொடுக்குறது வந்து திரும்ப எக்ஸ்ட்ரா
எங்களுக்கு
இது எங்களுக்கு உரைப்பு போட்டுக்கூடாது. ஆனால் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சில பேர் உரைப்பு போட்டு சாப்பிடுவாங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுவாங்க.
ஒரே கோழிக்கறி அதை இதை சாப்பிட வித்தியாசம் வித்தியாசம் செய்து சாப்பிட பிள்ளைகளை விரும்பி சாப்பிடணும்.
ஓகே,
இப்போ இதை அப்படியே ஒரு 10-20 நிமிஷம் கிடக்கட்டும். மற்ற வேலையை பார்க்கணும்.
வாங்க முதல் கோழி பொரிக்கிறது நெய்யை போடுவோம். நெய் கொஞ்சமாக நெய்யை போட்டுட்டு
இந்த நெய் கட்டி வத்தி போய் குளிருக்கு.
ஓகே, கோழியை முதல் கொஞ்சம் இதில் பொரிச்சு எடுக்கணும். இந்த எண்ணெய் கொஞ்சம் நெய் தானே அப்புறம்.
எண்ணெய் கொதிச்சிட்டது. இதுக்குள்ள பிரட்டி வச்ச கோழியை ஒவ்வொரு ஒன்றா வச்சு நல்லா பொரிய விடுவோம். மூடி கொஞ்ச நேரம் அவியட்டு பொரியட்டுமா.
பாருங்க, கோழி வந்து பார்ப்போம். அங்கே மற்ற பக்கத்தில் பொரிஞ்சிருக்கொண்டு நாங்கள் கொஞ்சம் பொரிஞ்சிட்டு நாங்கள் இப்போ கோழியை பிரட்டி விடுவோமா. பிரட்டி விட்டுட்டு திருப்பி மற்ற பக்கம் தான் பொரியறாக்கு மூடி வைப்போம். இஞ்சால நெய் விட்டுருக்கோம் நாங்கள் இதுக்கு சோறு போடுறதுக்கு. அதுக்கு உருகட்டும் இந்த நெய். உருகின பிறகு பிரியாணியிலே ஃபஸ்ட்டு போடுவோம். அப்புறம் பெருஞ்சீரகம், நச்சீரகம், கடுகு போட்டு கொஞ்சம் வடிக்க விட்டுட்டு மிச்சம் பச்சை மிளகாயம் போட்டு வெட்டி வச்ச வெங்காயம் போட்டு தாளிப்போம். சோறுக்கு வந்து நான் தாளித்து தான் அந்த சோறு போட போகிறேன். அதுக்காக வெங்காயம் நல்லா தாளிக்கட்டும். அது பிறகு வெட்டி வச்ச கேரட்டெல்லாம் போட்டு வதக்குவோம். கேரட்டை போட்டு வதக்குவோம். கொஞ்சம் வதக்கி போட்டு பிறகு இதுக்கெல்லாம் நாங்கள் பட்டாணி, பச்சை பட்டாணியும் போட்டு வதக்குவோம். வதக்கி போட்டு இப்போ பட்டாணியை போடுவோம். பட்டாணியை போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா வதக்கி போட்டு பட்டாணி வதங்கின பிறகு நாங்கள் உப்பு கொஞ்சம் போடுவோம். உப்பு போட்டு தான் வதக்கினா தான் அந்த கலர் மாறாமல் இருக்கும். பச்சை பட்டாணி கேரட்டோட கலர் மாறாது உப்பு போட்டால். இப்போ பாருங்கள், இந்த கோழியை பார்ப்போம். அந்த கோழி வந்து நல்லா பொரிஞ்சிட்டு பாருங்க, ரெண்டு பக்கத்துக்கும் நல்லா கலராக இருக்குது பாருங்க, பார்க்கவே வடியாக இருக்குது. நல்லா பொரிஞ்சிட்டு கோழி. இதுக்குள்ளே நாங்கள் இனி அரிசியை போட்டு, நான் இது வந்து ஊற வச்சுட்டு அரிசி நல்லா வடித்து போட்டிருக்கேன். அரை மணி நேரத்துக்கிட்ட அந்த அரிசி ஊற வச்சேன். நான் ஊற வச்சுட்டு கிளறி போட்டு இதுக்கெல்லாம் அதுக்கேற்ற அளவாக தண்ணி விட சரி. ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி விடணும். அந்த கணக்கும்படி விட்டிங்கன்னா சோறு நல்லா பதமாக வரும். சோறு நல்லா தண்ணி விட்டுட்டோன்னா நல்லா இதனை அப்படியே மூடி அவிய விடுவோம். உப்பெல்லாம் கணக்காக பார்த்துட்டு அதில் அப்படியே மூடி அவிய விட சரி. நீங்களும் இப்படி நித்தமும் ஒரே மாதிரி சமைச்சு சாப்பிட்ற விட இப்படி வித்தியாசமாக செய்து செய்து சாப்பிடக்க பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவினம். செய்து கொடுக்க பாருங்கள். இப்போ கோழி பொரிஞ்சிட்டுது. இனி கோழியை எடுத்து போட்டு நாங்கள் அதுக்குள்ளே அந்த வெட்டி வச்ச உருளைக்கிழங்கா போடுவோம்.
இனி நாங்கள் உருளைக்கிழங்க
விரும்பி சாப்பிடுவோம். ஒரே கோழி கறி அதை வந்து செய்து இப்படி வித்தியாசம் வித்தியாசம் செய்து கொடுக்க பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுறோம்.
இதுக்குள்ளே போடுவோம்.
பிள்ளைகளும் சேர்ந்து
போட்டு இந்த எண்ணெயிலே இந்த உருளைக்கிழங்கு
அது நல்லா இருக்கும்.
பாருங்க, உருளைக்கிழங்கு இதுக்கு நான் போட்டுட்டேன். இப்போ அந்த இதுக்குள்ள அப்படியே பிரட்டி விடுவோம்.
உருளைக்கிழங்கு போட்டு நல்லா
உருளைக்கிழங்கு வதங்கட்டும்.
நாங்கள் இதுக்குள்ள நல்லா வதங்கட்டும் கொஞ்சம்.
இதுக்குள்ள பாருங்க, நான் இந்த காஞ்ச தேசிக்காயும் இந்த பிரியாணிலையும் போட்டு வதக்குறேன்.
அதுக்கு எடுத்து வச்ச பிரியாணியிலையும் நான் காஞ்ச தேசிக்காய் ரெண்டு போட்டுட்டேன் நாங்கள்.
வதக்கி போட்டு இனி இதுக்கு நாங்கள் வெட்டி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாயும் போடுறேன் எங்களோட உரைப்புக்கு.
போட்டு அப்படியே கிளறி விட்டுட்டு.
பாருங்க, இது நீ வெட்டி வச்ச இந்த பச்சை மிளகாய் சும்மா கீறி வச்சுக்கணும், அதுவும் வேறு வெங்காயம் போட்டு அப்படியே இதை வதக்குவோம். இது நல்லா வதங்கணும், கணக்க வதங்க தேவையில்லை. இதுக்கு நாங்கள் இனி இப்போ போடுற பெருஞ்சீரகம், நச்சீரகம், கடுகு எல்லாம் போடுவோம் எங்களோட டேஸ்ட்டுக்கு. நார்மலாக இது வந்து ஒரு வெள்ளைக்காரட்ட சாப்பாடு தான் நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் செய்து கொடுத்தது. ஆனால் இதுக்கு நார்மலாக போடுற இல்லை எங்களோட சாப்பாட்டுக்கு. ஆனால் நாங்கள் எங்களோட டேஸ்ட்டுக்கு போட்டு சாப்பிடுவோம். வந்து அப்படியே கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் தாளிக்க விடுவோம், வதங்க விடுவோம். பாருங்க, வெங்காயங்கள் எல்லாம் வதங்கிட்டுது. இதுக்கு நாங்கள் இனி அடுப்பை குறைச்சி விடுவோம் கொஞ்சம். இதுக்கு இனி நாங்கள் பொரிச்சு வச்ச கோழியை இப்படி சுத்த வர அடுக்குவோமா. பாருங்க, சுத்த வர அடுக்கிட்டேன். இதுக்கு நான் இனி அந்த கோழி பிரட்டின அந்த தூள் தண்ணியை இதுக்கு ஊற்றுறேன். சுடு தண்ணி விட்டுட்டு கோழி அவிய தண்ணி தேவை. இதுக்கு அப்படியே விட்டு அவிய விடுவோம். அவிய விடைக்க அப்புறம் ஒன்று மொண்டை காட்டுறேன். பாருங்க, இது அப்படியே அவிய விட்டுருக்கேன். இதுக்கு லஞ்சால நான் என்ன செய்யறேன்டா, இங்கே இந்த மிளகாயிலையும் இதுக்கு வைக்க போகிறேன். சோறோட எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். அப்படியே முழுமையாக போட்டு விடுவோம். ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். இது அப்படியே மூடி அவிய விட போகிறேன்.
இஞ்சால பாருங்க, சோறும் வந்து முடிஞ்சுது. இது அப்படியே இனி வந்து ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு இறக்க சரி பாருங்க. சோறு நல்லதாக வந்துட்டு பாருங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இறக்க சரி இந்த வெக்கையில். பாருங்க, இங்கே சோறு நல்லா அப்படியா முடிஞ்சுது. நல்ல பூ மாதிரி அந்த சோறு இந்த அதே மாதிரி இந்த கறியும் பாருங்க, சூப்பராக வந்தது. இந்த செய்முறை உங்களுக்கும் பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கோ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முக்கியமாக. நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த பாருங்க சார் எப்படி வந்திருக்கண்டு. இப்படி வச்சுட்டு ஜலகரி எடுக்க பாருங்க, சூப்பராக வந்திருக்குது.